இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்ன சாப்பிட்றோமோ அது நம்மளோட மனசை பாதிக்குமான்னா கண்டிப்பாக பாதிக்கும். இப்போ நமக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்றோன்னா அதில் என்ன கலந்துருக்குதோ அது உடம்புக்கு போய் அது அதோட வேலை செய்யுது இல்லைங்களா? இப்போ சில குழந்தைகளுக்கு இந்த சாப்பாட்டுக்கு உள்ள சாதத்துக்கு உள்ள மாத்திரை முழுங்க முடியலன்னா அது உள்ளே வச்சு கூட கொடுப்பாங்க. அது மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அதோட தன்மை வெஜிடேரியனாக இருந்தாலும் அதோட தன்மை வந்து கண்டிப்பாக அது மனசையும் பாதிக்கும். அதே மாதிரி நான் வெஜிடேரியனாலும் அதுவும் நம்மளோட மனசை அதோட தன்மை பாதிக்கும். இப்போ நான் வெஜிடேரியனா அது ஒரு மிருகம்னு வச்சுங்களேன், அதுக்கு கோபம், தாபம், வெறுப்பு இது எல்லாமே இருக்குது. அப்போ என்னதான் மசாலா தடவி அப்படியே நம்ம உலகத்தில் சாப்பிட்டா கூட அப்போ அதோட தன்மை கண்டிப்பாக அது வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதனால் நம்ம தண்ணியோ சாப்பாடோ எதுவே நம்ம அமைதி சுகத்துக்கு உண்டான உணவாக சாப்பிடலாம். சாப்பிடும்போது இறைவனோட நல்ல எண்ணங்களோட ஒரு வைப்ரேஷன் கொடுத்து நம்ம சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் நல்லாயிருக்கும்.